ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னது அமேசானில் ஒரு சாக்லேட் வித்துட்டு இருக்க, ஹாட் சாக்லேட்.
ஏய் சொல்றதுக்கு என் குரூப் கியூ நீ அலோனு வந்துட்டு அந்த குரூப் அட்மின் வந்துட்டு என் குரூப் வந்து
இத்தனை நாளாக எனக்கு தெரியாமல் போயிடுச்சே அப்படின்னு டக்குன்னு செல் எடுத்து பார்த்துட்டு டக்குன்னு ஆர்டர் பண்ணி மேலேருந்து என்னமோ உழுது.
போ. நான் தானே அதான் சொன்ன லிங்க் போட்டு கூட்டு போனோம்னு சொன்னல.
இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஹாட் சாக்லேட்.
மறுபடியும் அவளே எனக்கு லிங்க் போட்டு கூட்டு போய் அந்த குரூப் கூட்டு போனா என் அண்ணன் குரூப் என்னையே கூட்டு வந்தேன்னு அவளை கேட்க.
இது எனக்கு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் பண்ண போகிறேன்.
யாரு?
என்ன ஃபீலிங்னு எனக்கு பார்க்கலாம்.
அங்க போயிட்டு நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தா.
அப்படியே ஓப்பன் பண்ணுறேன். ஐயோ,
அப்பதான் எம்கே வாய்ஸ் புடிச்சிருக்குன்னு சொன்னான். ஒரு ஆளு தங்கச்சியாவும் ஒரு ஆளு வேற மாதிரி இருக்குன்னு சொன்னா.
இதோ இங்கே பாருங்க, இதுதான் பார்த்தீங்கன்னா ஹாட் மாதிரி ஒரு ஓப்பன் பண்ணுற மாதிரி இது.
அப்பதான் அவ சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தா. அப்ப நான் அண்ணனை தான் எனக்கு அண்ணன் தான், எனக்கு அண்ணன் தான், அண்ணன் நான் சொன்னேன். நான் கூப்பிட்டேன், என்ன கூப்பிட்டேன், என்ன பாஷை கூப்பிட்டேன், அண்ணன் கூப்பிட்டேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ள சாக்லேட் இருக்கு.
என்னோட பாஷை நான் மாற்ற மாட்டேன் என்னைக்குமே. நான் அப்படி சொல்லிட்டேன் அட்மின் நான் வந்து நான் அந்த குரூப் அந்த போஸ்ட்லேயே அண்ணன் தான் கூப்பிட்டேன்.
இது ஓப்பன் பண்ணியா இதுக்கு உள்ள பிங்க் கலரில் ஒரு ஹார்ட் இருக்கு.
எனக்கு நீ அண்ணன் தான் அப்படின்னு. அன்னைக்கு அவன் நல்லா சிரிச்சான், பேசினான், நல்லா பேசிக்கிட்டு இருந்தான்.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
சரியா? என்னாச்சு கியூட்டு
அப்புறம் இதுவும் ஒரு ஹார்ட். இது வந்து சாக்லேட்டு. இதுக்கு முன்னாடி எப்படி ஃபேஸ் இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் பிடிச்சிருக்கு, அதனால இது ஆர்டர் பண்ணேன்.
சொல்றதுல அவன் என் குரூப்புக்கு வந்தா, என் குரூப்ல வந்து கீழே மேய்ச்சல் அப்படி போட்டிருக்கான்.
இப்போ பாருங்க, பின்னாடி ஓப்பன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நான் அதை ஓப்பன் பண்ண போகிறேன்.
எனக்கு நான் பிளாக் அடிச்சதுனால எனக்கு மெசேஜ் காட்டல. ரெண்டாவது எல்லாரும் பவி என்ன கேட்டாங்க, யார் அவன் யார் அவன்னு கேட்டாங்க.
வீடியோ
சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், மேலே ஏற்றி நான் பிளாக் அடிச்சிட்டேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா இதுவும் ஹார்ட் மாதிரி மிட்டாய் இருக்கு.
அவன் மேலே ஏற்றினான், ரிக்வஸ்ட் கொடுத்தான், மேலே ஏற்றினா பிளாக் அடிச்சிட்டேன்.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு.
சரியா? என் கீழே ஐடியில் மெசேஜ் போட வச்சுட்டேன்.
இது நம்ம செல்லக்குட்டி.
ஏதோ பிரச்சனை வந்து நான் பிளாக் பண்ண என்ன பிரச்சனை எனக்கு தெரியல.
Bye bye, wish you all.
அப்புறம் அதை விட்டுட்டு நான் வேற ஆளை விட்டு நான் அதை படிக்க சொன்னேன்.